சேலத்தில் தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜயின் பிரச்சாரத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளனர். சேலத்தில் ஐந்தாம் தேதி விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி வேண்டி காவல்துறையிடம் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மனு அளித்தனர். அதை பரிசீலனை செய்த காவல்துறை உடனடியாக அனுமதி மறுத்து விளக்க கடிதமும் அனுப்பியுள்ளது. அதில் டிசம்பர் நான்காம் தேதி கார்த்திகை மாத தீபத் திருவிழா பாதுகாப்பு பணிகளுக்காக திருவண்ணாமலை செல்வதால் டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கான பிரச்சார பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட முடியாது என காவல்துறை தெரிவித்துள்ளது. அதேபோல நடிகர் விஜய் கலந்து கொள்ளும் பிரச்சார கூட்டங்களுக்கு நான்கு வாரங்களுக்கு முன்னதாகவே அனுமதி வாங்க வேண்டும் எனவும் தவெகவினர் மனு தரும்போது கட்சி நிர்வாகிகள் சார்பில் எவ்வளவு பேர் பங்கேற்பார்கள், உள்ளூர் மற்றும் வெளிமாவட்ட மக்கள் தோராயமாக எவ்வளவு பேர் வருவார்கள், நிகழ்ச்சி சரியாக எத்தனை மணிக்கு துவங்கி எப்போது நிறைவடையும் உள்ளிட்ட தகவல்களையும் இணைத்து தர கேட்டுள்ளது. இதன் காரணமாக சேலத்தில் அடுத்த மாதத்தின் பின்பகுதியில் விஜய் தேர்தல் பிரச்சாரம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரூரில் ஏற்பட்ட அசம்பாவிதம் காரணமாக இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
Hi Abba.